Hello friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எங்களுக்கும் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வாரச்சந்தை. இன்றைக்கி இன்றைக்கி சனிக்கிழமை வாரச்சந்தை. இந்த சந்தை வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்னால் சந்தைக்கு வந்து அந்த ரோடு தெரியுது பாருங்கள், அந்த அந்த லாஸ்ட்டில் இருக்கிறத மெயின் என்ட்ரன்ஸ். இது எங்களுக்கு வந்து ஒரு என்ட்ரன்ஸு. சந்தை கடை சந்தைக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடு இது. இந்த வழியில் தான் நாங்கள் வர்றதுனால எங்களுக்கு இதுதான் என்ட்ரியாக இருக்குது. ஒரு மூணு வழி இருக்குது, ஆனால் மெயின் கேட் வந்து முன்னாடி இருக்குது. இது பேக் சைடு தான். ஓகே, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், ரப்பர் பேண்டு எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த குடோன் மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதில் தான் சந்தையெல்லாம் கடையெல்லாம் உள்ளே போயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நாங்கள் ரெகுலர் கஸ்டமர் இந்த கடைக்கு. இந்த அண்ணா ரொம்ப தெரிஞ்சவங்க தான் எங்களுக்கு. பாருங்கள், எல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான், பொரி, அப்புறம் ப்ரெட்டு, எல்லாம் full and full snacks items தான். அப்புறம் நாம் ரெகுலர் கஸ்டமர் இல்லைன்னா எப்படி? பாருங்கள், அந்த அண்ணா எங்களுக்கு தெரிஞ்சவர் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா என் பையன் பாருங்கள், அவனை அவராகவே எல்லாம் எடுத்துப்பார். அந்தளவுக்கு எங்களுக்கு பழக்கம். அடுத்த கடை பார்த்திங்கன்னா மளிகை கடை. பேக்கெட் இருபது ரூபா தான் எல்லாமே. அந்த கடையும் நாங்கள் ரெகுலர் கஸ்டமர் தான். ஒரு தம்பி இருப்பார், அவர் காணோம், அவங்க டேடி தான் இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த போண்டா கடையில் பாருங்கள், என்ன வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்றாங்க அந்த அக்கா. அவங்களும் நல்லா தெரிஞ்சவங்க தான். மேக்ஸிமம் உள்ளூருன்றதுனால எல்லாருமே ஓரளவுக்கு தெரியும். அப்புறம் இந்த ரோடு ஃபுல்லாகவே கடைங்க இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த குடோன் மாதிரி அது அதை என்ன சொல்கிறது, அந்த குடோன் மாதிரி போட்டதுனால எல்லா கடைங்களும் உள்ளே போயிடுச்சு. அதனால் இந்த ரோடு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. இருந்தாலும் கடைங்க இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெளியிலையும் வச்சுருக்காங்க. அப்புறம் சந்தைக்கு வரவங்க பார்க் பண்ணிக்கிறாங்க, வண்டியெல்லாம் பார்க் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே கடைங்க இருக்குது. வெளியிலையும் கடை போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாகவே கடைங்களாகவே தான் இருக்கும். இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடுமே கடைங்களாகவே இருக்கும். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, கடைங்கெல்லாம் உள்ளே போயிட்டதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். அந்த சைடு ஃபுல்லாக பூக்கடைங்க, அப்புறம் கொய்யாப்பழம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த துணி கடையில் போன வாரம் சனிக்கிழமை சந்தையில் நான் தம்பிக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்தேன் ரஃப்யூஸ்க்காக. அதுக்கப்புறம் இது பூக்கடை. இஞ்சி எல்லாம் கூறு வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா கூறு தான் வச்சுருப்பாங்க. இது என்ட்ரி, உள்ளே போகிறக்கான என்ட்ரி. உள்ளே பாருங்கள், ஃபுல்லாகவே கடைங்க தான். அதாவது ரெண்டு மூணு வழிகள் இருக்குது. அது ஃபுல்லாகவே குடோன் ஃபுல்லாகவே கடைங்க தான். உள்ளே இருக்கிறது ஃபுல்லாக காய்கறி கடை. இதுக்கு ஆப்போசிட்லேயும் பாருங்கள் ஃப்ரூட்ஸ் கடை. அங்கே பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் கடை எல்லாம் போட்டிருக்காங்க. என் பையன் கரும்பு ஜூஸ் வேணும்னு அடம் பிடிச்சிட்ருக்காரு. வெளியில் வரப்போ வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா மினி மளிகை கடை எல்லாமே இருக்குது. அதாவது வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. சந்தைக்கு வாரம் ஒரு டைம் வந்துட்டால் எல்லாமே வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் இருக்குது ஃபுல்லாகவே. கோஸு, அப்புறம் எல்லாம் கூறு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா காய்கறிகளுமே கூறு தான் வச்சுருப்பாங்க. கூறு இருபது ரூபா தான். நம்ம பார்த்து நம் நம்ம நல்லதாக பார்த்து வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாகவே கடைங்க தான் இருக்குது. அது அதை விட்டு வெளியிலையும் கடைங்க போட்டிருக்காங்க. இந்த இடத்துல தேங்காய் கடை இருக்குது பாருங்கள். நாங்கள் ரெகுலராக இவர்கிட்ட தான் வாங்குவோம். அதுக்கப்புறம் வெளியில் வந்தாச்சு. அது ஆப்போசிட்டில் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த வழியாக வெளியில் வந்திருக்கோம். வெளியிலையும் பார்த்தீங்கன்னா கடைங்க போட்டிருக்காங்க. அதாவது குடோன் ஃபுல்லாகவே கடைங்க போட்டுமே அவுட்ருலேயும் இவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரிய சந்தை தான். எல்லாம் உருளைக்கிழங்கு இருக்குது, காய்கள் காய் எல்லாமே கூறு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே இருபது ரூபா தான். இந்த மளிகை பொருட்கள் இவங்களும் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் பேக்கெட் பத்து ரூபா, இருபது ரூபா பேக்கெட்டு ரெண்டுமே இருக்கும். இந்த வழியிலையும் கடைங்க தான் நிறையா இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறி கடைங்க தான். எல்லாம் கூறு தான் வச்சுருக்காங்க பாருங்கள். கேரட், பீன்ஸு, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே கூறு தான். ஏன்னா அப்போ தான் வாங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கூறு இருபது ரூபா தான், இருபது ரூபா தான். கேரட்டெல்லாம் பாருங்கள் நிறையாவே வச்சுருக்காங்க. இது தக்காளி பாருங்கள், பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்புறம் இது ஃபுல்லாகவே கடைங்க தான். உள்ளே ஃபுல்லாகவே காய்கறி கடைங்க தான் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கூறு கட்டி வச்சுருக்காங்க. எல்லா கடையிலுமே இருபது ரூபா தான் ஒரு கூறு. அது ஃபுல்லாகவே அந்த லாஸ்ட் வரைக்குமே காய்கறி தான் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா காய்கறி, வெங்காயம், தக்காளி இதுதான் இருக்கும்.
அதுக்கப்புறம் மூணு என்ட்ரன்ஸ் இருக்குது சந்தையில். இது இன்னொரு என்ட்ரன்ஸ், அந்த லாஸ்ட்டுக்கு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா கோபுரம் தெரியுது இல்லைங்களா, அந்த வழியாக அது மெயின் ரோடு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு கடை இந்த பிளாஸ்டிக்கு சாமான் கடை தான் வச்சுருக்காங்க. இந்த கடையில் நான் அந்த குட்டி முறம் வாங்கினேன். அதுக்கப்புறமா குட்டியாக பவுல் ஒன்று இருக்குது பாருங்கள், அது வாங்கினேன். அப்புறம் இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மம்முட்டி, கைப்பிடி மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இரும்பு ஐட்டம்ஸ் அதெல்லாம் இருக்குது. இரும்பு தோசைக்கல், பணியாரக்கல், அப்புறம் எலி பிடிக்கிற கூண்டு, எலி தொல்லை அதிகமாக இருந்தால் அந்த கூண்டு எல்லாமே இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மாடு இதெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, விவசாயம் பண்ணுறவங்க, அவங்களுக்கு அதுக்கு உண்டான கயிறு அதெல்லாம் இருக்குது. எல்லாம் மாடு கன்று வச்சுருக்கவங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடலக்காய், ஆ இந்த கடை தான், இந்த அக்கா தான் ரொம்பவுமே ஒரு மோட்டிவேஷனாக பேசினாங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த அக்கா தான் மோட்டிவேஷனாக, எடுங்க, அதனால் என்ன, எல்லாமே எடுக்கலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் இன்னும் தைரியமாக எடுக்க ஆரம்பித்தேன். என் பையன்கிட்டையும் பாருங்கள் நல்லா பழகுறாங்க. இப்படியும் ஒரு சிலர் நல்லா பேசக்கூடியவங்க இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு அந்த அக்காட்ட கிடச்சிது. பாருங்கள், தம்பிக்கு கடலக்காய் கொடுக்குறாங்க. பச்சை கடலக்காயாக இருந்ததுனால தம்பி அதை சாப்பிட்டுட்டு அவரோட ரியாக்ஷன் மட்டும் பாருங்கள். அது ஒரு மாதிரி அவருக்கு பிடிக்கல. அவரோட ரியாக்ஷன் பாருங்கள். அதெல்லாம் சாப்பிடணும், அதெல்லாம் நல்லதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவரோட ரியாக்ஷன் பாருங்கள். அந்த அக்காட்ட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் இந்த கூடை, இந்த கோழி வச்சுருக்கவங்க, அப்புறம் இந்த மாதிரி கூடை, முறம், பாய், இந்த கோழி வச்சுருக்கவங்கெல்லாம் அந்த கோழி மூடி வைக்கிறக்காக வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த பெரிய கூடையாக இருக்கிறதெல்லாம் அதுதான். மற்றபடி இருக்கிற சின்ன கூடையெல்லாம் இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சந்தைக்கு வரவங்களே கூடை தான் எடுத்துகிட்டு வருவாங்களாம். இப்போல்லாம் எல்லாம் பேக் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அதே மாதிரி பழைய மெத்தட்லேயே கூடை எடுத்துகிட்டு வரவங்களும் இருக்காங்க. அதனால தான் பாருங்கள் இவ்வளோ கூடை சேல்ஸ்க்காக வச்சுருக்காங்க. பாய் கலர் கலராக இருக்குது பாருங்கள். சீமாறு கூடைங்க பாருங்கள், நிறைய கூடைங்க இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் இங்கே வந்தால் வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் ஃபுல்லாகவே ஒரே கடை தான் அவங்களது. அப்புறம் இங்கே வெங்காய கடை, அந்த அண்ணா வெங்காயம் தான் விற்றுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி அந்த கூடையை போய் செக் பண்ணிகிட்ருக்காரு, கோழி மூடி வைக்கிற கூடை, என்னடா மேலெல்லாம் ஹோல்ஸ் இருக்குன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கருவாடு பாருங்கள், எல்லா விதமான கருவாடும் இருக்குது. குழம்பு கருவாடு, ஃப்ரை பண்ணுறது, எல்லா கருவாடுமே வச்சுருக்காரு அந்த அண்ணா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய், லெமன். அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழ கடை இருக்குது பாருங்கள். வாழைப்பழம், வாழைப்பூ எல்லாமே இருக்கும். அந்த வாழை சார்ந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த தோட்டத்துக்காரங்க, வாழை தோட்டத்துக்காரங்க. இப்போ இந்த கடையில் இருக்கிற இந்த பொண்ணு பார்த்திங்கன்னா என் தம்பி அவங்க கிட்ட நல்லா பேசினாங்க. பேசி நம்மளுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி விட்டார் தம்பி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ஐட்டம், ஊதுபத்தி, கற்பூரம், பூஜைக்கு தேவையான ஐட்டமெல்லாம் அந்த அண்ணாட்ட இருக்குது. விலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நல்லா வாசனையாக இருக்குது எல்லாமே. நான் ரெகுலராக இவர்கிட்ட தான் வாங்குவேன் பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா, கீரை, அப்புறம் ரோஸு, மல்லிப்பூ எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்கும். இங்கேயும் நான் ரெகுலராக வாங்குகிற கடை தான். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் கம்மி விலைக்கே ரெகுலராக தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா mini fancy store plus kitchen items, அதாவது குட்டி குட்டி கரண்டி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் தம்பி வீடியோ எடுக்கிறாரு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் கடையில் அந்த அண்ணாவே அவரே வாண்டடாக நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு. அப்புறம் அந்த அது பொரி, கடல எல்லாமே இருக்குது. அந்த அண்ணாவும் ரொம்ப வருஷமாக இங்கே இந்த சந்தையில் கடை வச்சுருக்காங்க. தம்பி தான் எடுக்கிறாரு அந்த அண்ணாவை. அந்த அண்ணாவும் நல்லா பேசினார், நல்லா பழகுனாங்க. நமக்கு பயம் இல்லாமல் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அண்ணா கடைக்கும் பக்கத்து கடையில் ஒருத்தர் ஸ்நாக்ஸ் வச்சிட்ருக்காரு. அவர் தான் காமிக்கிறாரு. அந்த அண்ணா பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ நான் அவரை பார்த்துருக்கேன். அந்த கார்னரில் கடை போட்டிருந்தார். அவரும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு.
பாருங்கள், ஹாய் சொல்கிறாரு. அவரும் சப்ஸ்கிரைபராக பிடிச்சிட்டோம் நாங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் உள்ளே இன்னொரு வழி வழியாக உள்ளே வந்திருக்கோம். இங்கேயும் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லாம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய், அதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் எல்லா பாதியிலையுமே காய்கறி தான் அதிகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் சில ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கிட்டு வந்த திங்ஸ் தான் இது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you friends.